Friends, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடையில் ஃப்ரூட்டி மாசாலாம் வாங்குறோம் இல்லையா, அது வந்து வீட்லேயே எப்படி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய மாம்பழத்தோட தோல் சீவி அதோட பல்ப் மட்டும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தண்ணி, ஒரு கப் அளவு சர்க்கரையை வந்து சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்தி அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இந்த அளவுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதும் இதை வந்து ஃபஸ்ட்டு மாம்பழம் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா தண்ணியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து அதுக்குள்ளே இருக்க தண்ணியை வந்து சேர்த்தி இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வடிகட்டி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி ஸ்மூத்தான ஜூஸ் வந்து கிடைக்கும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி, ஒரு அஞ்சாறு சொட்டு வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. பச்சை மாங்காய் வந்து சேர்க்க வேணாம், அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் பச்சை மாங்காய் சேர்க்க வேணாம். அதுக்கு பதிலாக ஒரு ஹாஃப் லெமன் கூட வேணாம், அஞ்சாறு சொட்டு லெமன் வந்து புழிஞ்சு விட்டாலே போதும். சூப்பராக இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். Arusuvai neram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.